நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை இயல்பாக எடுத்துக்கொண்டு அடுத்த நிலைக்கு நம்மை நகர்த்துவது என்பது இன்றியமையாத தேவை. அப்படி பல்வேறு இடங்களில் பல்வேறு நிகழ்வுகள் நம்மை அடக்கி வைப்பதற்காக வந்தாலும் அதை தாண்டி எழுகின்ற தன்மை நமக்கு வேண்டும். அப்படி ஒரு நிகழ்வு, ஒரு முறை நாடக கலைஞர்கள் குழு ஒன்று மகிழுந்தில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன விபத்து ஏற்படுகிறது. மரத்தில் மோதி மகிழுந்துக்கு சேதம் ஏற்படுகிறது. அந்த கலைஞர்கள் எல்லாம் இறங்கி ஒரு பக்கமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ அங்கே ஒருத்தர் வந்தார். ஐயா, என்ன ஆச்சு, எப்படி இந்த விபத்து ஏற்பட்டதுன்னு கேட்குறார். அப்போ அந்த கலைஞர் சொல்கிறார், அங்கே ஒரு மரம் தெரியுதுங்களான்னு கேட்குறார். ஆமாங்க தெரியுது. எங்கள் ஓட்டுநருக்கு அது தெரியல. விபத்து தான், சேதம் சின்னதா பெரியதா என்பதெல்லாம் அடுத்தது. அதை ஒரு மிகப்பெரிய சுமையாக தொந்தரவாக எடுத்துக்கொண்டு அங்கே முடங்கி விடாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி அந்த கடுமையிலிருந்து வெளியே வருவது. வாழ்க்கை பல நேரங்களில் நம்ம இப்படியெல்லாம் சோதிக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதற்குள்ளேயே முடங்கி விடாமல் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் என்று சொல்லுவார்கள். அப்படி இயல்பாக எடுத்துக்கொண்டு கடந்து போய் விடுவது. அதற்குண்டான உற்சாகத்தை வேறு யாரும் நமக்கு வழங்க முடியாது. நமக்கு நாமே அந்த உற்சாகத்தை வழங்கி கொண்டால் ஒழிய நம்மால் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியாது. அதை பல பெரியவர்களும் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கையிலே அதை போன்ற சம்பவங்கள் துயரங்கள் வரும்பொழுதெல்லாம் அதை கடந்தும் அவர்கள் முன்னேறி நமக்கு வாழ்ந்து வழிகாட்டி இருக்கின்றார்கள். அத்தகைய சூழல்கள் எல்லோருடைய வாழ்விலும் இயல்பு. அதையே சொல்லி முடங்கி விடுவதா, அடுத்தது என்ன என்று எழுந்து நடப்பதா என்பது நம் கையில் இருக்கிறது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.